அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்க, வளர்பிறை பஞ்சமி வழிபாடு செய்கிறவங்க எல்லாம் அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்று மாலை 6:18 தொடங்கிய இந்த வளர்பிறை பஞ்சமியானது நாளை மாலை 7:26 வரைக்கும் இருக்குதுங்க. இந்த நேரத்தில் எந்த மாதிரி வழிபாடெல்லாம் செய்யணும், எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும், எந்த தீபம் ஏற்றணும், என்ன மாலை கட்டி போடணும், எல்லாமே வந்து தனித்தனி வீடியோக்களாக வந்துட்டு நான் கொடுத்துருக்குறேன். டைம் கிடைக்கும்போது மறக்காமல் பார்த்து வைங்க. இன்றைக்கி வழிபாடு செஞ்சவங்க நாளைக்கும் வழிபாடு செய்யலாமான்ட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. தாராளமாக வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனை தினமுமே நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலுமே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். கொஞ்சம் சிறப்பான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சமி திதியை வந்து யாரும் தவற விட்டுறாதீங்க. அதுவும் வளர்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி என்னென்னவெல்லாம் வேணுமோ அதை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதனால் யாருமே வளர்பிறை பஞ்சமினால மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, சிலை வச்சிருக்கிறவங்க என்ன செய்யணும், படம் வச்சிருக்கிறவங்க என்ன செய்யணும், விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் என்ன செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே முந்தைய வீடியோக்கள்லேயே தேவையான அளவு விளக்கங்கள் கொடுத்துட்டேன். இதுலேயும் சொன்னோம் அப்படின்னா கேட்குற உங்களுக்கும் வந்து சலிப்படையும், மேலும் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் டைரெக்டாக என்ன பரிகாரம் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன், அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ நீங்கள் எந்த நேரத்தில் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தொல்லைகள், கடன்கள் எல்லாமே வந்து தீரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செய்வீங்க? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்வீங்களா, இல்லை மாலை 6 மணிலேருந்து இரவு 7:26க்குள்ளே இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்வீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய வசதி பொறுத்து. ஏன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திதி வந்து முடிஞ்சிடுது. எந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, மறக்காமல் ஒரு சொம்பு தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சொம்பானது காப்பராக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பயன்படுத்துகிற சொம்பாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் நல்லா கழுவி தூய்மைப்படுத்தின பிறகு நல்ல ஒரு குடிநீராக வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம குடிக்கிற தண்ணீர் நல்லதாக இருக்கும் இல்லையா, அந்த தண்ணீரையே நீங்கள் வந்துட்டு முழு சொம்புமே வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற இந்த பொருட்களை அதில் வந்து சேருங்க. என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 ஏலக்காய் வந்து போடுங்க. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமானது. இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் அப்படிங்கிறது பண வரவை அதிகரித்து தரும். அதனால 2 ஏலக்காய் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. அது கூட 2 மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது நம்முடைய கடன் பிரச்சனையை நீக்கும், வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை நீக்கும். அடுத்து சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து போட்டுக்கோங்க.
பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த பச்சை கற்பூரத்துக்கு பதிலாக வேற ஏதாவது பொருள் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு சில தாந்திரிக பரிகாரங்களுக்கு நான் என்ன பொருள் சொல்கிறேனோ அதை நீங்கள் அப்படியே போட்டு தான் ஆகணும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் பச்சை கற்பூரம் தான் போடணும். அடுத்து ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து போட்டுக்கோங்க. இப்போது வெளிநாட்டில் நம்முடைய சேனலை பார்க்குற சகோதரிகள்லாம் இப்போ எங்களுக்கிட்ட 5 ரூபாய் நாணயம் அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் ஊர் நாணயம் எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஏதாவது ஒரு சில்லறை காசு இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்க இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து போட்டுக்கோங்க. இந்த 5ங்கிறது பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடியது, மேலும் குபேரருக்கு உரியது. மேலும் வாராகி எண்ணெய் வந்து பஞ்சமி நாயகி தானே, அதனால இந்த 5 அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பொருத்தமாக இருக்கிறதுனால அந்த நாணயத்தை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து தேவைப்படுது. இந்த ஜீரகம் வந்து நீங்கள் கிச்சனில் சமையலுக்கு பயன்படுத்துகிற ஜீரகத்தையே வந்து எடுத்துக்கலாம். இங்கிலீஷில் இதை கியூமின் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து ரசம் செய்வதற்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அதுதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜீரகம் சேர்த்துவதன் மூலமாக நம்முடைய வீட்டில் எப்போதுமே பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வீண் விரைய செலவுகள் வருது, கையில் காசு தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் இந்த ஜீரகத்தை பயன்படுத்தி பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த நிலையானது மாறும். கையில் வந்து பணம் தாராளமாக புரளும், தேவையில்லாத செலவுகள் அப்படின்னு ஒன்று ஏற்படவே ஏற்படாது. அடுத்து கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இது நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூள் போடுவது, கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் அந்த சொம்புக்குள்ளே வந்துட்டு போட்டுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வலது கை இருக்குது இல்லையா, ரைட் ஹேண்டு, அந்த ரைட் ஹேண்டை அந்த சொம்பின் மீது, அதாவது நீங்கள் நல்லா அந்த க்ளோஸ் பண்ணின மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே கண்களை மூடி வாராகி அம்மனை மட்டுமே நீங்கள் மனசில் நினச்சிட்டு உங்களுடைய பண தேவை பூர்த்தி ஆகணும்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மா தாயே வாராகி, எங்கள் வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் எல்லாமே நீங்கணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், நல்ல ஒரு பண வரவு ஏற்படணும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பண வரவிற்குண்டான பாசிட்டிவான வாக்கியங்களை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது, அத்தனை பிரச்சனை இருக்குது, இத்தனை பிரச்சனை இருக்குதுன்னு எப்போதுமே வந்து பிரச்சனைகளை வந்து முன் வைக்காதீங்க. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேய்பிறை பஞ்சமி நாளில் தான் சொல்லணும். வளர்பிறை பஞ்சமி நாளில் வந்து அந்த பிரச்சனை தீரணும்னா என்ன பொருள் கிடைச்சா நமக்கு நல்லதோ அதை மட்டும்தான் நம்ம வேணும்னு சொல்லி வேண்டிக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வந்து அதே மாதிரியே கைகளை வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. இதுக்கு பேர் வந்துட்டு சங்கல்பம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதன் பிறகு அமைதியாக கண்களை மூடி நீங்கள் வச்ச கோரிக்கையெல்லாம் நிறைவேறிட்டா எந்த மாதிரி சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வாராகி அம்மனுக்கு உரிய மந்திரங்கள் எதுவானாலும் சொல்லலாம். ரீசெண்டாக கூட நான் 108 போற்றி வந்து சொல்லியிருந்தேன். அதை கூட நீங்கள் போட்டு விட்டு கேட்கலாம். இல்லைன்னா வாராகி அம்மனுடைய திருநாமங்கள் 12 இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். எப்படி இருந்தாலும் இந்த தண்ணீர் முன்பு நீங்கள் ஒரு 5 நிமிடமாவது உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதன் பிறகு தீப தூப கற்பூர ஆரத்தி எல்லாமே வந்து காட்டி முடித்த பிறகு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அங்கே வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தையும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இந்த வேலையெல்லாம் முடிந்த பிறகு இரவு தூங்குவதற்கு முன்னாடி, அதாவது இப்போ பூஜையில் வச்சு இந்த தண்ணீரை வந்து நம்ம நல்லா வந்து சக்தி ஏற்றிட்டோம், உருவேற்றிட்டோம். இப்போ தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் உள்ள எல்லா ரூம்லேயும் வந்துட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளித்து விடணும். குறிப்பாக சொல்லணும்னா வீட்டினுடைய கார்னர் பகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். பீரோவையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே இருக்கிற துணிமணிகள் மீது லைட்டாக படுற மாதிரி வந்துட்டு தெளித்து விடுங்க. இதன் மூலமாக நமக்கு ஆடைக்கு அப்படின்னு எந்த பஞ்சமுமே வராது. மேலும் அந்த பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கேயும் வந்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்படியே வந்து தெளித்து விடுங்க. இதனால் நமக்கு நிறைய வந்து பொன் பொருள் ஆபரணம் சேரும், பணவரவும் அதிகரிக்கும். முடிஞ்சால் இப்போ உங்கள் வீட்டை சுற்றியும் உங்களால் ஒரு ரவுண்டு வர முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மாவிலை கொண்டோ துளசி இலையை கொண்டோ நீங்கள் வீட்டை சுற்றியுமே இந்த தண்ணீரை கூட நீங்கள் தெளிச்சிட்டு வரலாம். இது தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் அப்படியே பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாளில் நிலைவாசல் படியை தூய்மைப்படுத்துவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த தண்ணீரை பயன்படுத்தி உங்களுடைய நிலைவாசல் படியை வந்து சுத்தம் பண்ணுங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இந்த தண்ணீருக்கு வந்து அவ்வளவு சக்தி வந்து உருவாயிருக்கும். சாதாரணமாகவே தண்ணீர் வந்து நம்ம என்ன சொன்னோம்னாலும் அதை உட்கிரகிச்சுக்கும். அதுவும் இதுபோல் வளர்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்மன் பூஜைக்குரிய மந்திரங்களையும் சொல்லி நம்முடைய பாசிட்டிவான எண்ணங்களையும் இதுக்குள்ளே புகுத்தி வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது அற்புதமான பலன் மிகுந்த ஒரு தண்ணீராக, அதாவது இது ஒரு புண்ணிய தீர்த்தமாகவே வந்து மாறி இருக்கும்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது அற்புதமான பணவரவு ஏற்படும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.